தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள காவல்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகளின் சொத்து விவரங்கள் குறித்து தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை நடத்த வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி திபேன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர், செந்தில்குமார் அமர்வு முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது CBI விசாரணை குறித்து அதிருப்தி தெரிவித்த நீதிபதிகள் துப்பாக்கிச்சூடு குறித்து நியாயமான விசாரணை நடத்தப்படவில்லை என்று சாடினர். அதிகாரிகள் தவறு இழைக்கவில்லை என எப்படி சிபிஐயால் கூற முடிந்தது என்றும் கேள்வி எழுப்பினர். தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் பதிமூன்று பேர் கொல்லப்பட்டது முன்கூட்டியே திட்டமிட்டது போல் தெரிகிறது என்றும் ஒரு தொழிலதிபர் விரும்பியதால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது என்றும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். நீதியரசர் அருணா ஜெகதீசன் ஆணைய விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள காவல்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் அவர்களின் உறவினர்கள் பெயர்களில் உள்ள சொத்து விவரங்களை சேகரித்து இரண்டு வாரங்களில் அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.